ஓரமா ஓரமா.
தாத்தா, அங்க பாருங்க, ஒரு பலூன் மாட்டிக்கிச்சு.
ஆ
பாருங்க, அங்க ஒரு பலூன் மாட்டிக்கிச்சு.
ஆ
சொல்லிட்டு வெடிங்கண்ணா.
ஏய், பறந்து போகுது. இவங்க பாருங்க, பலூன் பறந்து போகுது.
ஆ நிற்கிறேன்.
எந்திரிச்சாதான்
விளக்கு போட்டு கட்டா எந்திரிக்கமா எந்திரிக்கல தூங்குறான்.
அதான் சொன்னேன், எந்திரிச்சாதான் ஆச்சரியம். எந்திரிக்கலன்னா ஆச்சரியமே இல்லை. வந்தீங்கன்னா அப்படிதான் தூங்கணும்.
எங்க அம்சம் மூஞ்சி பாரு. அந்த ஃபன் இருக்கா உங்க போன்ல?
ஆ
FUN fun இருக்கா உங்க போன்ல?
என்னது
ஃபன் உங்க போன்ல இருக்கா?
அப்படின்னா?
ஃபன் பண்ற மாதிரி அது இருக்குல்ல, அது மீச பண்ண மாதிரி இல்ல, அது இருக்கா?
சரி. ஆமாம்,
அங்க அம்சம் கொடுங்க.
எடுத்துக்கோங்க, அப்படியே பதிவு பண்ணிக்க.
நம்ம இப்படி கிண்ணியில கொண்டு வந்தோம் அடுத்த வருஷம் மாவு. ஆமா, யார் சொல்றா? யாரும் எதுவும்
காப்பி அடிக்கிறாங்க. கிண்ணியில கொண்டு வந்து அடுத்த வருஷம். அதுக்கு ரோஜா மாதிரியே கிண்ணி விக்குது கண்ணு அழகா, அது மாதிரி வாங்கி வச்சு.
அப்படி வாங்கி வச்சுக்கலாம். மாவு எப்படி போனாலும் உள்ளதானே இருக்கும்.
இது கொந்தளம், கொந்தாளம், நாமக்கல் மாவட்டம். ஆமாங்க, திருவிழா தான் இன்னைக்கு. மாவிளக்கு பூஜை. காலையில பொங்கல், இப்ப வந்து மாவிளக்கு பூஜை.
இப்ப அந்த மாவிளக்கு வந்து அங்க போய் சுத்தி இப்படி வருமா? சரி சரி. இந்த வழியா வந்துரும். இல்ல, கோவில்ல மட்டும் நைட்டு கெடா வெட்டுவாங்க, நாங்கெல்லாம் காலையில. இப்ப நிக்கிற இந்த வேண்டுதல் கெடா வந்து காலையில வெட்டுறது, விருந்தெல்லாம் காலையில.
வேண்டுதலுக்கு காலையில வெட்டி வைப்பா.
இது வந்து கோவில் கெடா. காத்தடிக்கிறதுனால விளக்கு நிக்க மாட்டேங்குது. ஆமாங்கக்கா.